இங்கே பாருங்கள், கொரோனா வந்து ஒரே மாதிரி நோய் தொற்று இல்லை, காலரா போல் அது போல் இல்லை, பெரியம்மை போல் இல்லை, அது பல்வேறு விதமாக வேலை செய்தது. அப்போ அது எதுக்கான மருந்து? அந்த மருந்து போட்டதின் பின் விளைவுகள் அதுக்கு என்ன சொல்கிறது? அதனால தான் நான் சொல்கிறேன், அது அரசியலுக்காக தான் செய்கிறாங்க. அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் எச்சரிக்கையாக இருங்க, பிள்ளைகளுக்கு போட்டுறாதீங்கன்றோம். இப்போ எனக்கு தெரிஞ்சு எனக்கு உலகம் பூரா உறவுகள் இருக்காங்க, மிகச்சிறந்த மருத்துவர்கள்லாம் இருக்கிறாங்க. இதே அமெரிக்கா, பிரிட்டனில். தயவு செய்து போட விட்டுறாதீங்க, நீ போட்டுறாதேன்றான். எனக்கு என்னுடைய தம்பிகள் எல்லாம் ஆயிரக்கணக்கில் மருத்துவர்கள் இருக்காங்கல்ல, அவன் என்ன சொல்கிறான், எக்காரணத்தை கொண்டும் நம்ம பிள்ளைகளுக்கு போட்டுறாதீங்கன்றான். முதல்ல மோடி ஐயா ஊசியை போட்டோம், ஐயா அமித்ஷா ஐயா போட்டுக்கிட்டோம். நாங்கள் ரெண்டு தலைவர்களையும் ரொம்ப நேசிக்கிறோம், மதிக்கிறோம். உங்கள் உயிர் எங்களுக்கு ரொம்ப முக்கியம். அதனால் நீங்கள் அதை போட்டுக்கிறீங்களா, போட்டுக்கிறோங்க. பாரதிய அம்மா நிர்மலா சீதாராமன் போடுறதை எங்களுக்கு ஒரு தடவை எடுத்து காட்டுங்க, காட்டுங்க. இல்லை மருத்துவத்துறை அமைச்சராவது முதல்ல ஒன்று போட்டு காட்டுங்க. இது இங்கே பாருங்கள் தம்பி, ஒரு சந்தை, அதிக மக்கள் 130 கோடி மக்களை கொண்ட ஒரு பெரு சந்தை. இந்த சந்தையில் வியாபாரம் தான் நடக்கும். உங்ககிட்ட அன்பா அண்ணன் கேட்குறேன், சந்தையில் வர்த்தகம் நடக்குமா, வாழ்க்கை நடக்குமா? வர்த்தகம் தான் நடக்கும். இப்போ அதான் நடக்குது. அதில் அந்த அந்த நிறுவனத்தை நீ மருந்தை விற்றுக்க, எனக்கு எவ்வளோ கொடுப்ப, என்ன கமிஷன் வாங்குற புரோக்கர்ஸுங்கிறனே. இந்த பாருங்க, முதலமைச்சர் all states, all India brokers, பிரதமர் அகில உலக புரோக்கர், இன்டர்நேஷனல் புரோக்கர், அவ்வளோதானே. தரகர்கள் தான். சந்தை பொருளாதாரத்தை ஏற்றுக்கொண்ட ஒரு நாட்டின் தலைவன் சொந்த நாட்டு மக்களுக்கும் உள்நாட்டு வெளிநாட்டு பெரும் முதலாளிகளுக்கும் இடையே தரகு வேலை செய்ய முடியுமே ஒழிய தலைவனாயிருந்து மக்களுக்கு சேவை செய்ய முடியாது.
பிரிட்டன் மருந்து நிறுவனமான ஆஸ்ட்ராசெனகா தங்கள் கொரோனா தடுப்பூசியால் அரிய பக்க விளைவுகள் ஏற்படும் என்பதை ஒப்புக்கொண்டுள்ளது. கொரோனா பரவலின் போது ஆஸ்ட்ராசெனகா மற்றும் ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தால் உருவாக்கப்பட்ட கோவிஷீல்டு இந்தியாவின் சீரம் நிறுவனம் மூலம் தயாரிக்கப்பட்டு நாட்டில் பரவலாக விநியோகிக்கப்பட்டது. ஏராளமான மக்கள் கோவிஷீல்டு தடுப்பூசியை செலுத்திக் கொண்டனர். ஆஸ்ட்ராசெனகா தடுப்பூசியால் உயிரிழப்புகள், பக்க விளைவுகள் ஏற்படுவதாக இங்கிலாந்தில் வழக்குகள் தொடரப்பட்டுள்ளன. இந்நிலையில்தான் ஆஸ்ட்ராசெனகா நிறுவனம் தங்கள் தடுப்பூசியால் அரிதான சந்தர்ப்பங்களில் இரத்த உறைவு ஏற்படும் என்றும் இரத்த பிளேட்லெட் எண்ணிக்கையை குறைக்கும் என்றும் நீதிமன்றத்தில் பகிரங்கமாக ஒப்புக்கொண்டுள்ளது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதன் மூலம் ஆஸ்ட்ராசெனகா நிறுவனம் வழக்கு தொடர்ந்தவர்களுக்கு இழப்பீடு கொடுக்க வாய்ப்புள்ளது.